முற்காலத்தில் மலை மீது ஏறி செல்ல சாலை வசதி ஏதும் கிடையாது. ஒரு முறை கும்பாபிஷேக பணிக்காக வண்டியில் கல்லை கொண்டு செல்ல அதிகமான கூலி கேட்டார் வண்டிக்காரர். மலை மீது இருப்பதால் கோயில் நிர்வாகத்தினரும் சரி என ஒப்புக் கொண்டனர். ஆனால் அந்த வண்டி உறங்கா புளியமரம் அருகே வந்த போது அச்சு முறிந்து வண்டிக்காரரும் மாடும் அதிசயமாக உயிர் தப்பினர். சோதித்த போது வண்டியின் அச்சாணி மலையின் அடிவாரத்திலேயே விழுந்து கிடந்தது. அச்சாணி இல்லாமல் மலை மீது வண்டி வந்ததை எண்ணி வண்டிக்காரர் அதிர்ந்து போய் விட்டார். பகவானின் சக்தியை எண்ணி எனக்கு கூலியே வேண்டாம் என கூறி சென்று விட்டார். சைவம், வைணவம் ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக இந்த ஆலயம் திகழ்கிறது. இந்த பெருமாள் ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் முதலில் அடிவாரத்தில் உள்ள சிவபெருமானை வணங்கி விட்டு தான் மலை மீது ஏறுகிறார்கள். மார்த்தாண்டேஸ்வரர் என்ற அசுரன் இந்த சிவன் கோவிலை கட்டினார். எனவே சிவனுக்கு மார்த்தாண்டேஸ்வரர் என்று இவ்வூருக்கு மார்த்தாண்டேஸ்வரர் கருங்கூலம் என்றும் பெயர் இருந்தது. தாமிரபரணி ஆற்றில் நீராடிவிட்டு மலையடிவாரத்தில் உள்ள சிவன் கோவிலில் தாயாரையும் சிவனை வணங்கிவிட்டு தம்பதி சகிதம் இருக்கும் நவகிரகங்களையும் வணங்கிவிட்டு எம்பெருமான் வெங்கடாஜலபதியை காண படியேற வேண்டும். மலையின் பின்பகுதியில் இருந்து வாகனம் ஏறி செல்ல தனி வழி உண்டு. ஆனாலும் படியேறி செல்வதே உத்தமமாகும். கோவிலுக்கு சென்று அங்கே பிரசாதம் தெய்வமாக விளங்கும் சந்தனக்கட்டியில் உள்ள எம்பெருமானை தரிசித்துவிட்டு அவரின் வலதுபுறம் உள்ள உறங்கா புளியமரத்தை தரிசித்து விட்டு வலம் வர வேண்டும். அதன் பிறகு முதன்மையான கோவிலாக விளங்கும் பழைய கோவிலுக்கு வர வேண்டும். இந்த பெருமாள் எதிரே கருடன் அமைந்திருக்க கர்ப்பகிரகத்தில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் வெங்கடாஜலபதி காட்சி அளிக்கிறார். அவர் முன்பே உற்சவர்கள் உள்ளார்கள். இங்குதான் பக்தர்களுக்கு ஜடாரியாக நம்மாழ்வாரின் தரிசனம் கிடைக்கும். முன் வாகனத்தில் ஆஞ்சநேயர் உள்ளார். அவரிடம் பக்தர்கள் தங்களின் பிரச்சனையை எழுதி அதனுடன் ஸ்ரீராமஜெயம் எழுதிய மாலையையும் அணிவிக்கிறார்கள். இந்த கோவிலில் மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலை ஐந்து மணி முதல் நடை திறந்திருக்கும். மற்ற மாதங்களில் காலை எட்டு மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலும், மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களுக்கு தரிசனம் செய்வதற்கு கோவில் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். அமைப்பிடம்: இந்த கோவில் அமைந்திருந் அமைங்குளம் பகுதி நெல்லை திருச்செந்தூர் மெயின் ரோட்டில் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. விரைவு பேருந்து இங்கு நிற்காது. நெல்லை சந்திப்பிலிருந்து பதினஞ்சு என்ற எண் கொண்ட டவுன் பஸ்கள் கோவில் அடிவாரம் வரை செல்லும். விரைவு பேருந்துகள் செய்துங்கநல்லூர் வந்து அங்கிருந்து ஆட்டோவில் செல்லலாம். கருங்குளம் மெயின் ரோட்டில் இருந்து ஆட்டோ வசதிகள் உள்ளன.